PMK தலைவர் பதவி தொடர்பாக யாரும் என்னை பார்க்க வர வேண்டாம் என RAMADASS தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். RAMADASS ஐ சமாதானம் செய்யும் முயற்சியில் இறங்கிய கட்சி மூத்த நிர்வாகிகள் இறங்கிய நிலையில் தற்பொழுது RAMADASS இந்த விளக்கத்தை அளித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவர செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், PMK தலைவர் RAMADASSஇன் அறிக்கை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். பாமகவில் கடந்த இரண்டு நாட்களாகவே புயல் அடித்துக் கொண்டிருக்கிறது. தந்தை மகனுக்கு இடையே ஆன அந்த உரசல் என்பது மிகப்பெரிய விரிசலாக மாறியிருக்கிறது. கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த PMK நிறுவனர் RAMADASS, PMK தலைவராக நானே தொடர்கிறேன், ANBUMANI அவர்கள் செயல் தலைவராக தொடருவார் என்று அறிவித்திருந்தார். இதுதான் பாமகவில் புயலை கிளப்பியிருந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது PMK தலைவர் மீண்டும் ஒரு நீண்ட நெடிய ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். அதில் என்னவென்றால், PMK நிறுவனர் RAMADASS, என்னை யாரும் பார்க்க வர வேண்டாம், ANBUMANI நீக்கம் தொடர்பாக யாரும் என்னை சமாதான முயற்சி செய்ய வர வேண்டாம் என்று தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த இரு தினங்களாகவே பாமகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய RAMADASSஐ சந்தித்து முயற்சி செய்தார்கள் அவரை சமாதானம் செய்வதற்காக. PMK தலைவராக ANBUMANI RAMADASSஐ நீடிக்க வேண்டும் என்று அவர்கள் தொடர்ச்சியாக RAMADASSஐ சமாதானம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டதாக தெரிகிறது. ஆனால் அவர் தற்போது வரை யாரையும் எந்த நிர்வாகிகளையும் சந்திக்கவில்லை. நேற்றைய தினத்தில் கூட பாமகவினுடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி, பாமகவினுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் பாலு, பொருளாளர் திலகபாமா உள்ளிட்டோர் நேரடியாக சென்று அவரை சமாதானப்படுத்துவதற்காக அங்கு தைலாபுரத்தில் காத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்திற்கு மேலாக அவர்கள் காத்திருந்த நிலையில் அவர்கள் யாரையும் சந்திக்க முடியாது என RAMADASS தெரிவித்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாகவே அவரை சந்திப்பதற்காக மூத்த நிர்வாகிகள் தொடர்ச்சியாக முயற்சி செய்த போதும் அவர் சந்திக்க மறுத்ததாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் தன்னை யாரும் சந்திக்க வர வேண்டாம், தன்னை சமாதானம் செய்யும் முயற்சியை யாரும் மேற்கொள்ள வேண்டாம், PMK தலைவர் பதவியிலிருந்து ANBUMANIயை நீக்கிய விவகாரத்தில் தான் உறுதியாக இருப்பதாக RAMADASS தெரிவித்திருக்கிறார். ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.